அனைவருக்கும் வணக்கம். புதியதாக நடைமுறைப்படுத்தியுள்ள முப்பெரும் குற்றவியல் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும், தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும் படுகொலை செய்யப்படுவதையும் தடுக்க வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றக் கோரியும், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் உள்ள உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரியும் பூவிருந்தவல்லி குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பூவிருந்தவல்லி நீதிமன்றத்துக்கு வெளியே இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அநேகர் ஒற்றுமையுடன் ஆதரவு கொடுத்து அதில் கலந்து கொண்டு தங்களுடைய கண்டனத்தை மிகப்பெரிய அளவில் பதிவு செய்தனர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக வந்ததையும் மேலும் அதில் பங்கு கொண்டதையும் இந்த காணொளியில் உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து மக்கள் அனைவரும் நாட்டில் நடைபெறும் பல குற்ற சம்பவங்களை தட்டி கேட்கும்படியும் அதை தட்டி கேட்கிற அநேகருக்கு ஆதரவு கொடுக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இதோ அந்த காணொளி உங்களுக்காக.